கொழுக்கட்டை சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ஷேப் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதுக்கு தான் சூப்பர் டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அரை கப் எள்ளை வறுத்துட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூடவே ஒரு கப் வறுத்த வேர்க்கடலை, மூணு ஏலக்காய், கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு பவுடர் பண்ணிக்கோங்க. இனிப்புக்கு முக்கால் கப் வெல்லம் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா பூரணம் ரெடி. இப்போ மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அரிசி மாவை மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பேனில் ஒன்றரை கப் தண்ணி, கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் வறுத்து வச்ச அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று சேர நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லார் வீட்லையும் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி இருக்கும். லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ண மாவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கப் ஷேப்பில் கிடைக்கும். இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண ஃபில்லிங்கை சேர்த்துட்டு சீல் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக மோதகம் ஷேப்பில் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான பூர்ண கொழுக்கட்டை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.